3 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் 2 வருஷம் டேர்ம் இருக்கு. இருக்கிறதையும் விட்டுட்டு பிஜேபி கட்சியில இருக்கணும்னு வந்திருக்கிறேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலாம் வரல, எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கேன். சரிங்களா? எல்லாரும் அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா தப்பு. நல்லா உழைக்கணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட வந்திருக்கேன். அதற்கு என்ன தேவை? ஏதோ ஒரு பதவி தேவை. 6 மாசம் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை, நீங்களாம் இருக்கீங்க, எல்லாரும் பேசி எனக்கு எல்லாம் நல்லது பண்ணுவீங்க. ஆனா அதே நேரம் நிச்சயமாக என்னை போன்றவர்களின் பணியை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக பயன்படுத்தும். அதில் இருவேறு கருத்து இல்லை. எனக்கு நல்லா தெரியும், நான் எப்படி பேசுவேன்னு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். நியாயத்துக்கு மட்டுமே தான் நிற்பேன். விநாயகன் எனக்கு நல்லா தெரியும், கேசவநாயகன் எனக்கு எங்க தொகுதி, அவர் சொந்த வீடு அங்கதான் இருக்கு. ஆனா பாவம், அவர் வீட்டில் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. எப்பயுமே நாடு நாடுன்னு சுத்திக்கிட்டே இருப்பார்.